நம்முடைய தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையோட உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகத்துல மொழிகள் ஆய்வகம் LANGUAGE LAB எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முதல்ல ஃபயர்ஃபாக்ஸ் ப்ரௌசர் அப்படின்றது நம்முடைய டெஸ்க்டாப்ல இருக்கும். அதை நம்ம டபுள் கிளிக் பண்ணி ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ண உடனே அந்த சர்ச் பார்ல மொழிகள்.tnschools.gov.in அப்படின்றத நம்ம தட்டச்சு செய்யறோம். செய்த உடனே இந்த வலை பக்கத்துக்கான முகப்பு பக்கம் நமக்கு இந்த மாதிரி அழகா ஓபன் ஆகும்.
இந்த மொழிகள்.tn ஸ்கூல்ஸ்குள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு வலது புறத்துல சைன் இன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நம்ம கிளிக் செய்யணும். செய்த உடனே நம்முடைய மாணவருடைய எமிஸ் ஐடி, அதாவது ஸ்டூடெண்ட் ஐடியை நம்ம யூசர் நேமாகவும் அதனுடைய கடைசி 4 இலக்க எண்ணை கொடுத்து அட் அப்படின்னு கொடுத்து அவங்களுடைய பிறந்த ஆண்டை பாஸ்வேர்டாகவும் நம்ம கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம லாகின் செஞ்சுக்கலாம்.